தமிழக அரசியல் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டை அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. காரணம், அந்த ஆண்டுதான் அம்மையார் jayalalitha முதல்வராக பொறுப்பேற்று ஓராண்டு முடிவடைந்திருந்தது. மேலும் அதே ஆண்டுதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் கும்பகோணம் மகாமகமும் வந்தது. கும்பகோணம் மகாமகத்தில் கலந்து கொண்டு புனித நீராட முடிவு செய்தார் அம்மையார் jayalalitha. அதனால் அந்த ஆண்டு போலீஸ் கெடுபிடி அதிகமாக இருந்தது. அதன் காரணமாகவே முதல் நாளே பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் புனித நீராடிவிட்டு சென்றார்கள். மகாமக தினத்தன்று நாற்பதாயிரம் பேர் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய குளக்கரையில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் ஒன்று திரண்டார்கள். தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இடத்தில் முதல்வர் jayalalithaவுக்கு சசிகலா தண்ணீர் ஊற்ற பின் தனது தோழி சசிகலாவுக்கு முதல்வர் jayalalitha தண்ணீர் ஊற்றி புனித நீராடினார்கள். இதனை பார்ப்பதற்காக தெப்பக்கரையில் அமைக்கப்பட்டிருந்த கிரில் கேட் அருகே பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் ஒன்று திரண்டார்கள். ஒரு கட்டத்தில் பாரம் தாங்காமல் கிரில் கேட் கீழே விழுந்தது. அந்த கிரில் கேட் பல நூறு கணக்கான பக்தர்கள் மேல் விழ இதனால் கூட்டத்தில் பெரும் பரபரப்பும் பதட்டமும் ஏற்பட்டது. பக்தர்கள் அங்கும் இங்கும் ஓடியதில் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறை அதிகாரிகள் திணறினார்கள். ஒரு கட்டத்தில் இந்த கோர சம்பவத்தில் அறுபது பேர் உயிரிழந்தார்கள்.